மெதுவா மெதுவா தொடலாமா அதிஷ்டுகளா இதை அவர் பாடுவார் அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார் வணக்கம் இப்போ நீங்க ரசிக ரசிகப்பள் தான் ஒரு வீடியோவை பார்த்துருப்பீங்க அது புலர்ச்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம் அந்த திரைப்படத்தில் அவர் ஹீரோ தனது மைத்துனருக்கு ஏற்பட்ட ஒரு சிக்கலி அதாவது ஒரு கொலை வழக்கி அவரை காப்பாற்ற இவர் காவல்துறையிடம் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார் அந்த காவல்துறைக்காரர்கள் இவரை வரையி பிடிக்கும் அவருடைய நண்பர் ஒரு நாடக அமைப்பாளர் அன்று அவர் செய்ய வேண்டிய ஒரு வேலை வந்து ஒரு சொருப்புழிவு ஐ மீன்ஸ் சொருப்புழிவுங்கிறதை விட கதா காலட்சியும் சொல்லலாம் அந்த கேரக்டர்ல எம்ஜிஆர் நடிப்பார் இதற்கு பின்னணி குழுவன் கொடுத்தது யாரு என்றால் மைய டி எம் எஸ் அவர்கள் தான் அது வந்து எத்தனையோ பாடல்கள் பாடியிருக்காரு தனது பெயரை வந்து அதுல அவர் படிச்ச எந்த பாடல்களையுமே பேரை சொல்லல இந்த ஒரு பாடலை தவிர இரண்டு இடத்தில் அது சொல்லுவாரு டி எம் சவுந்தரராஜன் அப்படிங்கிற முழு பெயரையும் டிஎம்எஸ் அப்படிங்கிற அந்த ஷார்ட் நேமையும் அவர் அதெல்லாம் குறிப்பிடுவாரு இந்த மாதிரி வேற எந்த பாடகத்திற்குமே கிடைக்காத ஒரு பெரிய பேர் தான் படிக்கிற தன் பெயரே ஒரு வாய்ப்பு ஐயா டிஎம்எஸ் அவர்களுக்கு மட்டும் தான் கிடைச்சது இந்த மாதிரி தகவல்கள் எனக்கு யார் சொல்றன்னு கேட்டீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கிற டிஎம்எஸ்னுடைய தீவிரகசியம் இருபத்தி நாலு மணி நேரமும் கிட்டத்தட்ட டி எம் எஸ் நினைத்துக் கொண்டிருக்க கூடிய ஒரு நண்பர் அருமையான தகவலை நம்ம சொல்லி அந்த பதிவிட்டு இருக்கிறார் இதே போல பல தகவல்களையும் சொல்லி வீடியோ நிறைய போட்டிருக்காரு இனியும் போடுவார் நன்றி வணக்கம் தேங்க்யூ